மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது அரசியல் திண்ணை. இன்றைய நமது நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினராக திராவிட இயக்க தமிழர் பேரவையின் துணை பொதுச் செயலாளர் thozhar Uma இணைந்திருக்கிறாங்க. பேசலாம்.
நீதிமன்றத்துக்கு விஜயலட்சுமிக்கு வந்து ஒரு அண்டர் கிரவுண்ட் டீலிங் இருக்குன்னு சொல்லுவான் அந்த ஆளு. செய்தியாளர் சந்திப்பிலேயே மது அருந்திட்டு வந்து உட்கார்ந்து இருக்கிற ஒரு தற்குறி. ஏன் சாப்பாடு பார்சல் வீட்டுக்கு எடுத்துட்டு போறவங்கள நம்ம பார்த்திருப்போம். பாட்டில பார்சல் பண்ணி எடுத்துட்டு போன ஆளை நீங்க பாத்திருக்கீங்களா? அது இவர் தானே அவங்க கட்சிக்காரங்க சொல்றாங்க. திராவிட இயக்க மேடைகள்ல பேசியிருக்கிறாரு, அதுக்கப்புறம் தமிழ் தேசியம்னு போனாரு, இப்ப வந்து இந்து தேசியத்துல வந்து நிக்கிறாரு, அதுக்கப்புறம் இந்திய தேசியத்துல சங்கமம் ஆயிடுவாரு. முடிஞ்சு போச்சு கதை. திரள் நிதிக்காக ஒரு கட்சி நடத்திட்டு இருக்கிற சீமான் அவங்க கட்சிக்காரங்களுக்கு எங்கேயாவது அப்படி ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறாரா? ஒரு கவுன்சிலர் தேர்தலில் கூட உன்னால ஜெயிக்க வைக்க முடியலன்னா நீ எதுக்கு கட்சி நடத்துற? புத்தக கண்காட்சியில தலைவர் கலைஞர் பேரால ஒரு நுழைவாயில் இருக்கிறது, நாசகார நுழைவாயில் அப்படின்னா என்ன ஒரு கொழுப்பு இருக்கும் அந்த ஆளுக்கு?
அப்பான்ற அந்த விஷயத்தை பேசும்போது இன்னொரு கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரும் பேசியிருந்தார். இதே விஷயத்தை தான் எடுத்து பேசியிருந்தாரு. உங்களுக்கு அப்பான்னு சொல்லிக்கிறதுக்கு தகுதி இருக்கா? இவ்வளோ மோசமான ஒரு அப்பாவை நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு சீமான் அவர்கள். அவர் தொடர்பான ஒரு வழக்கு விசாரணை வந்து இப்போ நீதிபதி தானாக முன்வந்து எடுத்திருக்காரு.
வரப்போகுது.
12 வாரங்களுக்குள் முடித்து அறிக்கை தாக்கல் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நான் திரும்ப திரும்ப வந்து ஒரு 4 பேட்டிகள் எடுத்திருப்பேன். 4லயும் சொல்றேன், தனிப்பட்ட விஷயம் பேசாம தான் இருந்தேன் திருநாளா. இன்னைக்கு நீதிமன்றமே வந்து பேசும்போது ஒரு தலைமை பொறுப்புல அவர் இருக்கார், பல இளைஞர்களை வழிநடத்துறார் அப்படிங்கும்போது பேசிதான் ஆகணும். இந்த நேரத்திலேயே அவர்கிட்ட செய்தியாளர்கள் கேள்வியை முன்வைக்கும் போது, இந்த விஜயலட்சுமி வழக்கு தொடர்பாக வைக்கும்போது ஆக்கப்பூர்வமான விஷயத்தை பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு தவிர்த்துட்டு அடுத்த விஷயம் பேசிட்டு போறாரு. அந்த நேரத்துலதான் இந்த விஷயத்தையும் பேசுறாரு. அப்ப அவர் அந்த அப்பா தொடர்பான கருத்தை பதிவு பண்ணியிருக்காரு. உங்களுடைய பார்வை?
அதாவது அவர் பேசும்போது நிறைய இடங்களில் நீங்க பார்த்துருப்பீங்க, மேடைகள்ல அல்லது எல்லா இடங்களையும் செய்தியாளர் சந்திப்புல, எங்க அப்பா அங்க அப்படி சொன்னாரு அப்படின்னு ஒரு அப்பாவை சொல்லுவாரு. அந்த அப்பா எங்க இருப்பாருன்னா, இல்ல இல்ல இப்பவே அது செத்தவங்களாம் கிடையாது, எங்க அந்த அப்பா எங்க இருப்பாருன்னா திருச்சியில இருப்பாரு.
முப்பாட்டன் ஒன்று சொன்ன.
அவர் பேர் ஏதாவது சங்கரப்பாவா இருக்கும், சரியா? அவர் வந்து எங்க சங்கரப்பா அப்படி சொன்னாரு அப்படின்றது. அப்புறம் இன்னொரு பக்கம் வந்து இன்னொருத்தர் அப்பான்னு சொல்றது. அவர் அப்பான்னு சொல்றவங்களுக்கு எண்ணிக்கைக்கு அளவே கிடையாது ஒரு பக்கம், சரியா? ஆனா இன்னைக்கு அவர் வந்து பெண்களை மதிக்கின்ற லட்சணம் என்ன அப்படிங்கறது அந்த கட்சியில இருக்கிறவங்களே வெளியில வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஏன் அவங்க கட்சியிலேயே இருக்கிற திரு காளியம்மாள் அவர்களை எந்த அளவுக்கு வந்து கேவலமா அவர் வந்து பேசுறாரு, நடத்துறாரு.
ம்.
பொதுக்கூட்ட மேடையிலேயே வந்து எவ்வளவு அசிங்கமா பேசுறாரு. இந்த மாதிரி வந்து காளியம்மாளை வந்து நான் என்னது பிசுறுன்னு சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, அப்படி சொன்னா உனக்கு என்னடான்னு சொல்லிட்டு அவர் ஒரு வார்த்தையை கேட்கிறாரு.
ம்.
அப்போ இவ்வளவு கேவலமாக பெண்களை நடத்துபவர்,
இல்ல அந்த இப்ப நீங்க பேசுவதால அந்த விஷயம் எடுந்தப்போ திமுகவுக்கு காளியம்மா மேல என்ன அவ்வளவு அக்கறை? அப்படி அக்கறை இருந்தா நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டப்ப அவன் அக்காக்கு கூட நின்னு ஜெயிக்க வச்சிருக்க வேண்டியதானே? என்னடா காளியம்மாளுக்கு போயிட்ட? நான் உன்னை பத்தி, அதாவது திமுக பத்தி பேசும்போதே என் போனை வாங்கி பாரு, திமுக பத்தி எப்படி பேசு, அந்த வார்த்தைகள்லாம் தெரியும். இந்த அளவுக்கு ஒரு நபர் விமர்சிக்கும் போது கூட பதில் இல்லையே.
அதாவது காளியம்மாள் என்ற ஒரு தனி மனுஷி மீதான அக்கறை கிடையாது இது, சரியா?
ம் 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 பெண்.
ஒரு பெண்ணை இழிவுபடுத்துவது யாராக இருந்தாலும் அந்த இடத்துல பேசுறதுக்கு எல்லாருக்கும் உரிமை இருக்கு.
ம்.
புரியுதா உங்களுக்கு? ஏன்னா நாளைக்கு பொது வாழ்க்கைக்கு வரக்கூடிய பெண்களுக்கு இது ஒரு சிக்கலாக இருந்துடக்கூடாது. ஏற்கனவே பொது வாழ்க்கைக்கு பெண்கள் வரும்போது நிறைய போராட்டங்களை தாண்டி தான், தடைகளை தாண்டி தான் அவங்க வர வேண்டியது இருக்குது, வந்து நிக்க வேண்டியது இருக்கு.
ஆமா. ம்.
அப்போ அப்படி வந்த ஒரு பெண்ணை நீ இவ்வளவு கொச்சப்படுத்தி பேசினா அதை எப்படி வந்து எல்லாரும் பார்த்துட்டு சும்மா இருப்பாங்க? இல்ல தெரியாம தான் கேட்கிறேன். இப்போ விஜயலட்சுமிக்கும் திமுகவுக்கும் என்ன ஏதாவது பங்காளி உறவு இருக்கா அப்படின்னு சொன்னாலும் சொல்லுவாங்க.
திமுக தான் அழுத்தம் கொடுத்து பண உதவியெல்லாம் செஞ்சு விஜயலட்சுமி அவர்களை பேச வைக்கிறாங்க.
அதை தான் நான் சொல்றேன். அதை சொன்னாலும் சொல்லுவார், அதையும் அவர் சொல்லுவாரு. அப்படி பார்த்தா இப்ப வந்து விஜயலட்சுமி வழக்க விடாம நடத்தி முடிங்கன்னு சொல்லிட்டு நீதிமன்றம் தான் சொல்லியிருக்கு. அப்ப இப்ப என்ன சொல்லுவார் அவரு? நீதிமன்றத்துக்கும் விஜயலட்சுமிக்கும் லிங்க் இருக்கு, நீதிமன்றத்துக்கும் விஜயலட்சுமிக்கும் வந்து ஒரு அண்டர் கிரவுண்ட் டீலிங் இருக்குன்னு சொல்லுவான் அந்த ஆளு. யார, அதாவது எதை யாரு பேசணும் அப்படிங்கிற ஒரு வரையறை இருக்கு. நீ வந்து இந்த ஒழுக்கத்தை பத்தியோ அல்லது வந்து அவங்க, எனக்கு நான் தெரியாம கேட்கிறேன், அவங்களுடைய கொள்கை அறிக்கையில, கட்சி அறிக்கை இருக்கு இல்லையா, அதுல மது அருந்துவது கூடாதுன்னு சொல்லி எந்த கட்சி அறிக்கையிலையாவது அப்படி ஒரு லைனை பார்த்திருக்கீங்களா நீங்க? ஆனா அப்படி ஒரு லைன் அதுல இருக்கு. அது யாருக்கு அப்படிங்கிறதா இன்னைக்கு இருக்கிற கேள்வி. யாருக்கு அது கொடுத்தாங்க அந்த அறிக்கை, அந்த அந்த லைன் யாருக்கு அப்படிங்கிறது இன்னைக்கு ஒரு பெரிய கேள்வியா இருக்கு. ஏன்னா செய்தியாளர் சந்திப்பிலேயே மது அருந்திட்டு வந்து உட்கார்ந்து இருக்கிற ஒரு தற்குறி, இதுக்கு மேல நான் சொல்ல முடியாது.
இல்ல ஆதாரம் இல்லாம நம்ம பேசிட முடியாது.
ஆதாரம் இல்லாம இல்லைங்க, வீடியோ இருக்கு, நான் காட்டவா?
சில ஆடியோக்கள் வந்து வெளியில வந்திருக்கு.
இப்ப உங்களுக்கு வீடியோ இருக்கு, நான் காட்டவா? வீடியோ இருக்கு, நான் காட்டவா?
வீடியோ வச்சு நம்ம கணிச்சிட முடியுமா?
ஏங்க அவருடைய செய்தியாளர் சந்திப்புங்க, அவர் முன்னாடி அவ்வளவு மைக் இருக்கு, அவர் உட்கார்ந்து இருக்காரு, பக்கத்துல அவங்களுடைய நிர்வாகிகள் உட்கார்ந்து இருக்காங்க.
ம்.
ஃபுல் போதையில அந்த மனுஷன் உட்கார்ந்துருக்காரு. நான் இது வரைக்கும் நான் வெளியில எங்கேயும் இப்படி பேசினது இல்ல.
ம். ம்.
நீங்க ஆதாரம் இருக்கான்னு கேட்டதுனால நான் சொல்றேன்.
ம். இல்ல நீங்க இத வந்து நம்ம ஆதாரமா எடுத்துக்க முடியாது.
பொது வெளி இது ஆதாரமா எடுத்துக்க முடியாதுன்னா வேற ஏதாவது அவர் குடிக்கும் போது ஏதாவது போட்டோ எடுத்துக்கணும், அதுதான் ஆதாரமா?
ஏன்னா அவரை வந்து என்ன டெஸ்ட் பண்ணி பார்த்தோமா? இல்ல எதுவுமே இல்லாதப்ப, இல்ல உங்க முன்னாடி உட்கார்ந்து குடிச்சாரா, இல்ல செய்தியாளர் சந்திப்புல உட்கார்ந்து குடிச்சாரா, நம்ம எதுவுமே தெரியாம பேச முடியாது.
ஒரு மனுஷன்
அவர் தரப்புல இருந்து ஒரு ஆடியோ வெளியில வந்துச்சு. அவர் கட்சியிலே இருக்கக்கூடிய சாட்டை துரைமுருகன் அவர்கள் ஒரு வெளிநாடு வாழ் தமிழர்கிட்ட பேசக்கூடிய, அதை வேணா நீங்க வந்து சொல்லலாம். இதையெல்லாம் நம்ம வந்து சொல்ல முடியாது.
சரி எடுத்துக்க முடியாதுல்ல, சரி விட்டுருங்க, இதை நீங்க ஆதாரமா எடுத்துக்க வேணாங்க.
ம். ம். ம்.
அவங்க கட்சியில இருந்து வெளியில வந்த கட்சி நிர்வாகிகள் கொடுத்த பேட்டி, செய்தியாளர் சந்திப்பு, இதை நீங்க ஆதாரமா எடுத்துப்பீங்கல்ல?
ம். ம்.
அதை எடுத்து பாருங்க.
ம்.
அதுல அவங்க சொல்றாங்க, இவர் வந்து ஒரு கூட்டத்துக்கு வந்தாருன்னா பார் அட்டாச்சு ஹோட்டல் தான் போடணும், சரியா?
ம்.
அந்த பில்லுல இவருக்கு வந்து பார்ல இருந்து வர்ற பில் அப்படிங்கிறது குறைஞ்சது 15,000க்கு வரும்ன்றாங்க. நீங்க சாப்பாடு பார்சல் வீட்டுக்கு எடுத்துட்டு போறவங்கள நம்ம பார்த்திருக்கோம். பாட்டில பார்சல் பண்ணி எடுத்துட்டு போன ஆளை நீங்க பாத்திருக்கீங்களா? அது இவர் தானே அவங்க கட்சிக்காரங்க சொல்றாங்க. அப்ப இது ஆதாரம் இல்லையா? இது அந்த ஆளை மறுக்க சொல்லுங்க பாக்கலாம். இல்ல என் கட்சிக்காரனே கிடையாது அவன் சொல்ல சொல்லுங்க. தனிப்பட்ட தாக்குதல்லாம் நமக்கு பிரச்சனையே கிடையாது. இதெல்லாம் ஒரு ஆளே கிடையாது. இந்த மாதிரி எவ்வளவோ பேரை பார்த்தாச்சு தமிழ்நாட்டு அரசியல்ல. இது மாதிரி எத்தனையோ பேரை நம்ம பார்த்தாச்சு.
ஓகே.
அவங்க எல்லாம் இருந்த இடம் தெரியாம போயிட்டாங்க. அதனால தமிழ்நாடு முதலமைச்சருக்கு இன்றைக்கு பெண்கள் கிட்ட இருக்கிற செல்வாக்கு, சரியா, பெண்களுக்காக அவர் கொண்டு வந்து நிறைவேற்றி தந்திருக்கின்ற திட்டங்கள், வீட்டில இருந்த பெண்களை இன்றைக்கு தொழில் முனைவோர்களாக மாற்றி காட்டி இருக்கிறார் தமிழ்நாடு முதலமைச்சர். அந்த திட்டங்களை இன்னைக்கு செயல்படுத்திட்டு இருக்காங்க. எத்தனை பேர் வந்து இன்னைக்கு தொழில் முனைவோர்களா ஆயிருக்காங்க, எத்தனை பேர் பயிற்சி எடுத்துட்டு இருக்காங்க அந்த தொழில்களை தொடங்குவதற்கு, இதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்போ அவர்களுக்கு இவர் மேல் இருக்கிற ஒரு அன்பு, இவருக்கு அவங்க கிட்ட இருக்கிற செல்வாக்கு, இது எல்லாவற்றையும் சரிப்பதற்கு இவங்க இதெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. CV Shanmugam எல்லாம் ஒரு என்ன சொல்றது நான், அவர் வந்து ஒரு விளையாட்டு வீராங்கனைகளை வந்து அறிமுகப்படுத்தி வைக்கும் போது அவர் எந்த அளவுக்கு அத்துமீறி நடந்துகிட்டாருன்றத இந்த நாடே பார்த்துச்சு, காரி துப்புச்சு. ஒரு அமைச்சரா இருக்கிறவன் செய்யற வேலையா இதுன்னு கேட்டாங்க. இவர் பேசுறாரு. அதுதான் சொல்றேனே, இன்றைய அரசியல் சூழல் எப்படி இருக்கு தெரியுமா? தகுதியே இல்லாதவர்கள் எல்லாம் இன்றைக்கு தலைவர்களாக பல இடங்கள்ல வந்து உட்கார்ந்துகிட்டு இந்த அரசியலையே அசிங்கப்படுத்திட்டு கொச்சைப்படுத்திட்டு இருக்காங்க.
சரி, ஓகே. நம்ம அதை தாண்டி நாம் தமிழர் அப்படிங்கிற ஒரு கட்சியில இருந்து சமீபத்துல கூட 1000ல இருந்து 2000 பேர் வந்து இணைந்தாங்க அப்படின்னு ஒரு நிகழ்வு வந்து திமுகவுல நடந்துச்சு. முதலமைச்சரே அந்த இதுல பேசியிருந்தார். இன்றைக்கு கூட நாம் தமிழர் அப்படிங்கிற கட்சியிலேருந்து தினந்தோறும் ஒருத்தவங்க வெளியில வராங்க. நேற்றைக்கு ஒருத்தர் வெளியில வந்திருந்தாரு. நாடாளுமன்ற தொகுதி ஸ்ரீபெரும்புதூர் வேட்பாளர், 15 வருடமாக கட்சியில பயணிச்சவர். சீமான் அவர்கள் நெருக்கத்திலே பயணிச்ச ஜெகதீச பாண்டியன் வெளியில வந்திருக்காரு. இன்றைக்கு வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில தலைமை ஒரு கொள்கை பரப்பு செயலாளர் வெளியில வந்திருக்காரு, தமிழரசன் சொல்லிட்டு.
கொள்கை பரப்பு செயலர்.
இந்த வெளியேற்றங்கள் தொடர்ந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கே. அப்போ அவர் வந்து இவ்வளவு நாளாக தமிழ் தேசியம் பேசினாரு, அதற்கு முன்பாக திராவிட மேடைகள்ல பேசியிருக்காரு, அப்புறம் தமிழ் தேசியத்துக்கு வந்தாரு. 2016 16 நினைக்கிறேன் கடைசியாக பெரியார் அவர்களுக்கு ராவணன் குடியில நினைவு நாள் நிகழ்ச்சியெல்லாம் வந்து நடத்தியிருந்தாங்க. இப்ப இந்த பெரியார் பேசியதற்கு பிறகு வெளியில வருகிறதா, இல்ல வேற என்ன காரணத்தினால இந்த கட்சி வெளியேற்றம் நடைபெறுதுன்னு நினைக்கிறேன்?
அதாவது நீங்க சொன்ன மாதிரி இப்போ கொள்கை பரப்பு செயலாளர் வந்து தமிழரசன் வெளியில வந்திருக்கிறாரு.
செயலாளர் தமிழரசன்.
அவர் அதுல அவருடைய கடிதத்துல அவர் சொல்லியிருக்கிற ஒரு லைன் என்னன்னா, நீங்க வந்து பாஜக கிட்ட எங்களை வித்துட்டு போயிடுவீங்களோன்னு எங்களுக்கு பயமா இருக்கு.
ஆமா.
சரியா? இது வந்து ஒட்டுமொத்த நாம் தமிழர் கட்சியில் இருப்பவர்களினுடைய மனக்குமுறல்.
ம்.
நீ என்ன சொல்லி கட்சியை தொடங்குன, எதை நம்பி நாங்க உள்ள வந்தோம், ஆனா இன்னைக்கு நீ என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கங்கிறதா அதுல இருக்கிற கேள்வி.
ம்.
சரியா? நீங்க சொன்ன மாதிரி அவர் வந்து திராவிட இயக்க மேடைகள்ல பேசியிருக்கிறாரு, அதுக்கப்புறம் தமிழ் தேசியம்னு போனாரு, இப்ப வந்து இந்து தேசியத்துல வந்து நிக்கிறாரு, அதுக்கப்புறம் இந்திய தேசியத்துல சங்கமம் ஆயிடுவாரு.
ம்.
முடிஞ்சு போச்சு கதை. அது தெரிஞ்சுதான் இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியில இருந்து ஒவ்வொருத்தரா வெளியில வந்துட்டு இருக்காங்க. கூடயே இருந்தவங்க 15 ஆண்டுகளாக கூடவே பயணிச்சவங்க, அவங்களுடைய செய்தியாளர் சந்திப்புல அவங்க பேசுறதெல்லாம் கேட்டா உண்மையிலே ரொம்ப ரொம்ப வேதனையா இருக்கு.
ம்.
அவங்க வந்து எங்க இளமையை தொலைச்சிட்டோம், எங்களுடைய பொருளாதாரத்தை தொலைச்சிட்டோம், எங்க வாழ்க்கையே நாங்க தொலைச்சிட்டோம்.
ம். நேற்று ஒருத்தர் பேசினார்.
ஒரு ஒற்றை மனிதனுக்காக, ஒரு ஒற்றை மனிதனுடைய சுக வாழ்வுக்காக, உல்லாச வாழ்வுக்காக நாங்க எங்களுடைய வாழ்க்கையே தொலைச்சிட்டோம்னு சொல்லிட்டு அந்த கட்சியிலிருந்து வெளியேறாங்க அப்படின்னா, இதுக்கு முன்னாடி எந்த கட்சியிலேயாவது இதை நீங்க பாத்திருக்கீங்களா?
ம்.
ஏன்னா அது ஒரு அரசியல் கட்சியே கிடையாது. ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறவங்க எப்படியாவது நீங்க வந்து அது எப்படி வேணா எடுத்துக்கோங்க, நீங்க ஒரு கொள்கை சமரசத்திற்கு உட்பட்டாவது ஏதாவது ஒரு தேர்தலிலாவது ஒரு சில இடங்களை வெற்றி பெறணும்னு நினைப்பாங்க. ஒரு குறைந்தபட்சம் ஒரு பஞ்சாயத்து தேர்தலையாவது தன்னுடைய கட்சிக்காரனை நிறுத்தி ஜெயிக்க வைக்கணும்னு நினைப்பாங்க. ஆனா இந்த அரசியல் கட்சி தான் அரசியல் கட்சி நடத்துறதா சொல்லிட்டு இருக்கிற இந்த ஒரு என்னது திரள் நிதிக்காக ஒரு கட்சி நடத்திட்டு இருக்கிற சீமான் அவங்க கட்சிக்காரங்களுக்கு எங்கேயாவது அப்படி ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறாரா? கேட்டா 234 தொகுதியிலும் நாங்க தனித்து போட்டியிடுவோம், என்ன பிரயோஜனம்னு அவங்க கேட்கிறாங்க. இன்னைக்கு என்ன பிரயோஜனம்னு கேக்குறாங்க. ஒரு கவுன்சிலர் தேர்தலில் கூட உன்னால ஜெயிக்க வைக்க முடியலன்னா நீ எதுக்கு கட்சி நடத்துற?
ம். இல்ல ஜெய், பலருடைய குமுறல்கள் என்னவா?
இன்னைக்கு அவங்களுடைய அதுதாங்க ஒரு அதாவது எல்லாருமே அரசியல்ல வந்து நான் 100% வந்து தொண்டு செய்யறதுக்காகவே வரேன்னா யாரும் வர முடியாது, யாருமே வர முடியாது, அதாவது யாருமே வர முடியாது.
ம். ம்.
அதனாலதான் தந்தை பெரியார் அவர்கள் அரசியலே வேண்டான்னு சொன்னார், அதாவது தேர்தல் அரசியலுக்கே வரமாட்டேன்னு சொன்னாரு.
ம். ம். வரமாட்டேன்.
அப்போ அப்படி வர்றவங்க ஏதோ ஒரு எதிர்பார்ப்போட தான் வருவாங்க.
ம்.
ஒரு 75% வந்து நான் மக்களுக்காக அப்படின்னு சொன்னாலும் ஒரு 25% எனக்கு ஏதாவது பதவி வேணும் அப்படிங்கிறத அரசியலுக்கு வர்றவங்களுடைய எண்ணமா இருக்கு.
ம். இல்ல அது தொடர்ந்து வெளியில வர்றவங்களுடைய குற்றச்சாட்டுகள் அது கடைசியாக தான் இருக்கு. நம் வந்த தமிழ் தேசியத்தை தாண்டி வேற கொள்கையில போறாரு அப்படிங்கறதா முதன்மையா இருக்கு.
இல்ல அதுதான் நான் சொல்றேன், அந்த அந்த இடம் இருக்கு இல்லையா, அந்த கேள்விகள் இருக்கு இல்லையா, இப்ப வரைக்கும் எல்லாம் அந்த கேள்வியை கேட்டுட்டே இருக்காங்க.
ம். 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 கண்டிப்பா.
அதுல வெளியில வந்து நாம் தமிழர் கட்சி தம்பிகள்கிட்ட பேசும்போது அவங்க சொன்னாங்க, இவ்வளவு காலமா வந்து நாங்க எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு இருந்தோம், சரி எப்படியாவது அவர்கிட்ட நம்ம சொல்லி புரிய வச்சிடலாம், ஏதாவது ஒரு கட்டத்துல வந்து அவருடைய நிலைப்பாட்டை நம்ம வந்து மாத்த முடியும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம்.
ம். ம்.
ஆனா எப்ப வந்து அவர் தந்தை பெரியாரை பற்றி இப்படி பேசினாரோ அப்பவே நாங்க முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தம்பிகள் என்ன சொன்னாங்க தெரியுமா, எப்படிடா இதுல இருந்து வெளியில வர்றதுன்னு நாங்க வந்து தவிச்சுக்கிட்டு இருந்தோம், ஆனா தந்தை பெரியார் வந்து எங்களை காப்பாத்திட்டாருன்னு சொன்னாங்க அந்த பிள்ளைங்க.
ம். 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 சிலர் வந்து சிலருடைய பேட்டியை பார்க்கும்போது அவர் வந்து ஒவ்வொரு விஷயமும் பண்ணும்போது கட்சி ரீதியாக ஒரு செயல்பாடுகள்ல இறங்கும் போது எங்களுக்கு வந்து ரொம்ப இதுவா இருக்கும். அண்ணன் கிட்ட பேசி புரிய வச்சிடலாம், நாங்க போய் பேசுவோம். நாங்க போய் கேட்கும்போது என்னடா தம்பி அப்படின்னு கேட்டா நாங்க அதுலயே வந்து நாங்க அப்படியே அதோட பேச்சை நிப்பாட்டிடுவோம். நாங்க அண்ணன் கிட்ட அதுக்கு மேல எங்களால பேசவே முடியாது. அந்த செகண்டே நாங்க மறந்துடுவோம் அதை அப்படின்னு சொல்லும்போது, நேற்று நான் ஒருத்தர்ட்ட கேட்டிருந்தேன், அந்த அளவுக்கு மூளைச்சலவை செஞ்சு வச்சிருக்காரா அப்படின்னு. அதாவது இப்போ ஒரு கட்சியில இருக்கோம், நீங்களும் ஒரு அமைப்புல இருக்கீங்க, ஏதாவது முரண்பாடுகள் இல்ல நம்ம அந்த நோக்கத்தை மீறி செயல்படுறாங்க, இல்ல வேற ஒரு விஷயம் நடக்குது அப்படிங்கும்போது கண்டிப்பா யாரா இருந்தாலும் அரசியலுங்கிறது பொது வாழ்க்கை தானே, அமைப்புங்கிறது பொது பிரச்சனைக்காக குரல் கொடுக்கறது தானே, கேட்போம்ல. 15 வருடம், 18 வருடம், 10 வருடம் எப்படி வந்து இல்ல அது எப்படி அமைதி காக்க முடியுது, அந்த அளவுக்கு மூளைச்சலவை நடைபெறுதா அப்படிங்கிற ஒரு பிரச்சனை.
ஒருத்தர் சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு, இவங்க கேட்டுக்கிட்டே இருந்திருக்காங்க. அதாவது இல்ல, மூளைச்சலவை அப்படிங்கிறதையும் தாண்டி அந்த ஆள் மேல இவங்க இந்த பிள்ளைகளுக்கு இருந்த ஒரு நம்பிக்கை, ஒரு என்ன சொல்றது, ஒரு ஒரு கண்மூடித்தனமான ஒரு நம்பிக்கை, சரியா?
ஆ ஆ ம் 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 ம்
ஏன்னா அந்த ஆள் பேசுற பேச்சு, மேடை பேச்சுக்கள், இது எல்லாமே வந்து உணர்ச்சிகளை தூண்டக்கூடிய பேச்சுக்களாக இருக்கிறது.
ம் ம் அவர் பேரை கூட பயன்படுத்திடலாமே.
அப்போ வந்து என்னன்னா, இயல்பாக வருகிற இளைஞர்கள் வந்து இல்ல சொன்னாலே தெரிஞ்சு போயிடும்.
ம்.
யூஸ்வலா இன்னைக்கு வந்து என்ன ஒரு மக்களுக்கு புரிதல் இருக்குன்னு சொன்னா, நம்ம பேசுறத வச்சு யாரை பத்தி பேசுறோன்றத புரிஞ்சிக்கிற அளவுக்கு மக்கள் இன்னைக்கு அரசியல்ல தெளிவா இருக்காங்க.
இல்ல நீங்க வேற ஒரு வார்த்தை பயன்படுத்துறீங்க, அதுக்கு பதிலாக நான் சொன்னேன்.
சரியா? அந்த ஆளுன்றது ஒண்ணும் தப்பான வார்த்தை இல்லையே. அந்த ஆளு எவ்வளவு கேவலமா வந்து திராவிட இயக்க தலைவர்களை பத்தி பேசுறாரு. அன்னைக்கு புத்தக கண்காட்சியில தலைவர் கலைஞர் பேரால ஒரு நுழைவாயில் இருக்கிறது, நாசகார நுழைவாயில் அப்படின்னா என்ன ஒரு கொழுப்பு இருக்கும் அந்த ஆளுக்கு. இதை நான் பேசதான் செய்வேன், இதை நான் எங்க போனாலும் பேசுவேன். தந்தை பெரியாரையே தலைவர் கலைஞர் அவர்களையே நீ வந்து கேவலமா பேசுனா உன்னை இதை விட கேவலமா பேசுறதுக்கு எங்களுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. அப்போ இந்த இந்த இளைஞர்கள் வந்து அந்த அளவுக்கு கண்மூடித்தனமாக நம்புறாங்க. அப்ப நம்பினவங்களுக்கு நீ வந்து கொஞ்சமாவது வந்து ஒரு நியாயமா இருந்திருக்க வேண்டாமா, உண்மையா இருக்க வேண்டாமா? ஆனா இன்னைக்கு தெரியுது நீ உண்மையா இல்லைன்னு அவங்களுக்கு தெரியுது. அதனால அங்கிருந்து வெளியில வர்றாங்க. ஒரே ஒரு ஆளுடைய உல்லாச வாழ்க்கைக்காக எங்க வாழ்க்கையை தொலைச்சிடக்கூடாதுன்னு இன்னைக்கு அவங்க வெளியில வர்றாங்க. எல்லாருக்கும் அவங்க சொல்றாங்க. அப்போ ஒரு அரசியல் கட்சியில நான் சொல்றதுதான் சட்டம், நீ அதை தான் செய்யணும் அப்படின்னு இருக்கிறதுன்றது ஜனநாயகமே இல்லாத ஒரு சர்வாதிகார போக்கு அது.
ம். சமூக நீதி இல்ல, ஜனநாயகம் இல்லைங்கிறது குற்றச்சாட்டு.
இன்னைக்கு எங்க அமைப்புல உதாரணத்துக்கு சொல்லணும்னா, அன்றைக்கு நாம் தமிழர் கட்சியினுடைய அந்த ஆளோட வீட்டை சீமான், உங்க விருப்பப்படி நான் பேரையே சொல்லிடுறேன், அந்த சீமானோட வீட்டை வந்து முற்றுகையிடுவதாக ஒரு போராட்டத்தை பெரியாரிய கூட்டமைப்பு வந்து உணர்வாளர்கள் கூட்டமைப்பு அறிவிச்சாங்க.
ம். முற்றுகையிட போனாங்க. ம். ஆமா.
எங்கள் தலைவர்கிட்ட வந்து பேராசிரியர் சுபவீ அவர்கள்கிட்ட வந்து தொலைபேசியில ராமகிருஷ்ணன் அண்ணன் வந்து போன் பண்ணி கேட்கிறாங்க.
ம்.
தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் கேட்கும்போது அப்போ எங்க தலைவர் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, இப்போ 2 நாள் எங்களுடைய செயற்குழு கூட போகுது, நான் அவங்க கிட்ட கலந்து பேசிட்டு நான் சொல்றேன்.
ம்.
செயற்குழுவே கூடாமல் இருந்தால் கூட செயற்குழுவுக்கென்று ஒரு குழு இருக்குது வாட்ஸ்அப்ல, அதுல அந்த பதிவை போடுவாங்க, இந்த மாதிரி அவங்க கேட்கிறாங்க, உங்களுடைய கருத்துக்கள் என்னன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் முடிவெடுப்பாங்க.
ம். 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 ம்.
அப்போ ஒரு அமைப்பு, நாங்க உண்மையிலேயே சொல்றோம், பெரிய படைபலம் உள்ள ஒரு பெரிய ஆள்பலம் உள்ள அமைப்பெல்லாம் எங்களுடைய அமைப்பு கிடையாது. நாங்கள் ஒரு சிறிய கருத்தியல் பரப்பு இயக்கம் நாங்க, அவ்வளவுதான்.
ம்.
எங்களுக்குள்ளேயே இவ்வளவு ஜனநாயக போக்கை நாங்க கடைபிடிக்கிறோம் அப்படின்னா தந்தை பெரியார் அவர்களினுடைய வழியில் பயணிக்கிறதால எங்களுக்கு அந்த ஜனநாயகத்தன்மை எங்களுக்கு தெரியுது. ஆனா நீங்க ஒரு அரசியல் கட்சி நடத்துறவங்க பொது பணத்தை கோடிக்கணக்கில் நீங்க லட்சக்கணக்கில் லட்சம் கோடிகள்ல கையாளுகின்ற ஒரு கட்சி, இந்த இடத்துல ஒரு பேச்சுவார்த்தை உரையாடலே இல்லை அப்படின்னா வெளிப்படைத்தன்மையே இல்லை அப்படின்னா அப்ப அங்க என்னெல்லாம் நடந்திருக்கும்?
அவர் சொல்வதுதான் வேட்பாளர், அவர் சொல்வதுதான் சட்டம். நிறைய பேரோட குற்றச்சாட்டு அது.
அதுதான் சொல்றேன் நான். அதுதான் அப்படி இருந்திருக்கு. அதனாலதான் அந்த குமுறல் தான் இன்னைக்கு எல்லாருக்குமே வந்து வெடிக்குது ஒரு கட்டத்துல.
ஓகே, நன்றி மேடம். நிறைய உங்களோட நேரத்தை பகிர்ந்தமைக்கும் உங்களோட எல்லா கேள்விகளுக்குமே பதில் கொடுத்திருக்கீங்க. மீண்டும் சந்திக்கலாம்.
நன்றி நன்றி நன்றி.
நன்றி. இன்றைய நமது அரசியல் திண்ணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினர் தோழர் உமாவோடு நீண்ட நெடிய விவாதமாக இது கடந்தது. மீண்டும் இன்னொரு சிறப்பு விருந்தினரோடு சந்திக்கலாம். நன்றி.